PUDUVAI KURAL செய்திகள். பிரிட்ஜஸ் லேர்னிங் வித்யாலயா பள்ளியில் நியூரோ வித்தியாசம் உள்ள குழந்தைகளின் கற்றல் சவால்கள் மற்றும் நுண்ணறிவு திறன் பயிற்சி கருத்தரங்கு நடைபெற்றது. புதுச்சேரி தந்தை பெரியார் நகரில் இயங்கி வரும் பிரிட்ஜஸ் லேர்னிங் வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியில் எதிர்கால ஆசிரியர்களை சிறப்பு ஆசிரியர்களாக மாற்றும் பயிற்சி திட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆசிரியர் பயிற்சி கல்வி நிறுவனங்களிலிருந்து போப் ஜான் பால் கல்லூரி, விவேகானந்தா கல்லூரியில் படிக்கும் இரண்டாம் ஆண்டு ஆசிரியர் பயிற்சி மாணவர்கள் மற்றும் வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மனநல மருத்துவ மாணவர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். மேலும் ஆயுர்வேதா சித்த மருத்துவர் டாக்டர் ஜா இமானுவேல் நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அரசு மனநல மருத்துவர் டாக்டர் அரவிந்தன் மற்றும் வெங்கடேஷா மருத்துவக் கல்லூரி மனநல மருத்துவர் டாக்டர் ஷர்மி இணைந்து பள்ளி தாளாளர் முனைவர் போனா வாசுதேவன் இப்பயிலரங்கத்தில் நியூரோ மாறுபாடு கொண்ட குழந்தைகள் எதிர்கொள்ளும் கற்றல் சவால்கள், அவர்களின் திறனை மேம்படுத்தும் முறைகள் மற்றும் இணைப்பு கல்வியின் முக்கியத்துவம் போன்ற ஆக்கப்பூர்வமான விஷயங்களின் மூலம் கல்வி சூழலை உருவாக்க உதவும் சிறப்பு கருத்தரங்கமானது. சிறப்பு மாணவர்களுக்கு ஒளிமிக்க எதிர்காலத்தை உருவாக்கும் நோக்கத்துடன் இந்நிகழ்ச்சியில் பல நடைமுறை வழிமுறைகள் கூறப்பட்டது.